அடித்தட்டு மக்கள்அனைவருக்கும் கல்வியை கொண்டு சேர்க்க வேண்டும். கோவை மறை மாவட்ட ஆயரும் பிஷப் அம்புரோஸ் கல்லூரியின் தலைவருமான டாக்டர் தாமஸ் அக்குவினாஸ் கோவையில் பேட்டி. கோவை சுங்கம் பைபாஸ் அருகே உள்ள பிஷப் அம்புரோஸ் கல்லூரி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தற்பொழுது இக்கல்லூரியானது தரம் உயர்த்தப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் தன்னாட்சி கல்லூரிக்கான அங்கீகாரம் இக்கல்லூரிக்கு கிடைத்துள்ளது. அதேபோல் கார்மல் கார்டன் பப்ளிக் பள்ளி சிபிஎஸ்இ அங்கீகாரம் பெற்றுள்ளது. இந்த இரண்டு மகிழ்ச்சிகளை கொண்டாடும் வகையில் இன்று பிஷப் அம்புரோஸ் கல்லூரி வளாகத்தில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கோவை மறைமாவட்ட ஆயரும் பிஷப் அம்புரோஸ் கல்லூரியின் தலைவருமான டாக்டர் தாமஸ் அக்குவினாஸ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பள்ளி மற்றும் கல்லூரியை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது, பிஷப் அம்புரோஸ் கல்லூரி அனைத்து ஏழை எளிய மக்களுக்கும் கல்வியை வழங்குவதற்காகவும் மாணவர்களின் எதிர்காலத்தின் தேவைக்கு ஏற்ப பாடத்திட்டங்களை கொண்டு வருவதற்காகவும் தன்னாட்சி கல்லூரியாக மாற்றுவதற்கு முயற்சி செய்தோம். தற்போது தன்னாட்சி கல்லூரிக்கான அங்கீகாரம் கிடைத்துள்ளது. அதேபோல் கார்மல் கார்டன் பப்ளிக் பள்ளி பெற்றோர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டோம். தற்போது சிபிஎஸ்இ அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இந்த இரண்டும் இரட்டிப்பு மகிழ்ச்சியை அளிக்கிறது. கத்தோலிக்க மறை மாவட்டத்தின் லட்சியம் தொண்டு செய்வது ஆகும். அதில் கல்வி தொண்டு முக்கிய குறிக்கோளாக கொண்டுள்ளோம். குறிப்பாக கல்வியை வியாபாரமாக இல்லாமல் அடித்தட்டு மக்கள் அனைவருக்கும் கல்வியை கொண்டு சேர்க்கும் வகையில் மாணவர் சேர்க்கைக்கு குறைந்த கட்டணத்தை வழங்கி வருகின்றோம். இதில் அனைத்து ஏழை எளிய மக்களும் பயன்பெற்று எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு கோவை மறைமாவட்ட முதன்மை குரு ஜான் ஜோசப் ஸ்டேனிஸ் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். கல்லூரியின் செயலர் அருத்தந்தை டாக்டர் ஆர் டி இ ஜெரோம் வரவேற்புரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஆ பீட்டர் ராஜ், பள்ளி முதல்வர் உஷாராணி, ரோமன் கத்தோலிக்க பள்ளியின் பொறுப்பாளர் ஆரோக்கிய ததேசு மற்றும் கோவை மறைமாவட்ட பொருளாளர் ஆண்டனி செல்வராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இவ்விழாவில் ஆர்சி குழு உறுப்பினர்கள், பாதிரியார்கள், கன்னிகஸ்திரிகள், பள்ளி மற்றும் கல்லூரி துணை முதல்வர், டீன் மற்றும் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ட்வின் செலப்ரேஷன்ஸை கொண்டாடுகின்றோம். ஒன்று, எங்கள் பிஷப் அம்ப்ரோஸ் காலேஜினுடைய தன்னிறைவு அட்டானமஸுடைய அந்த நாளையும், கார்மல் கார்டன் பப்ளிக் ஸ்கூலுடைய சிபிஎஸ்சி ஸ்கூலுடைய அஃபிலியேஷன் கிடைத்ததையும் நாம் கொண்டாடுகின்றோம். இந்த அட்டானமஸ்க்காக நாங்கள் ஏங்கள் நாம் ஏங்கள் தயார் செய்தோம் என்றால், இங்கு படிக்கின்ற மாணவர்கள் ஏறக்குறைய பாதி பேருக்கு மேல் அடித்தட்டு மக்கள், அவங்கள் ஏழைகள். எனவே ஏழைகளுக்கு தொடர்புடைய பாடங்களை எடுப்பதற்காக, திட்டங்களை கொடுப்பதற்காக அட்டானமஸ்க்கு நாங்கள் வலியுறுத்தி கேட்டு அவர்கள் கொடுத்தார்கள். எனவே அந்த மாணவர்களுக்கு தேவை, எதிர்காலத்திற்கு தேவையான பாடத்திட்டங்களை கொண்டு வருவதற்கு வசதியாக அமையும் என்பதற்காக. அடுத்ததாக எங்களுடைய Carmel Garden Public School C B S E அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கணும். ஏனென்றால் எல்லா பெற்றோர்களும் அந்த சிபிஎஸ்சி கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு இணங்க நாங்கள் இந்த திட்டத்தை எடுத்து வைத்தோம். இதற்கு முதன்மை காரணமாக இருக்கின்றவர் எங்களுடைய கல்லூரியுடைய செயலரும் இந்த பள்ளியினுடைய செயலருமான பேரருள் தந்தை ஆர் டி ஜெரோம் அவர்கள். அவர்களை இந்த மறை மாவட்டம் நாம் அனைவரும் பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம், நன்றி நன்றி செலுத்துகின்றோம். அவரோடு சேர்ந்து உழைத்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள். எங்கள் நிர்வாக குழுவிற்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். கத்தோலிக்க மறை மாவட்டத்தினுடைய ஒரே லட்சியம் தொண்டு செய்வது. அந்த தொண்டிலே சிறப்பான தொண்டு கல்வி தொண்டு. இந்த கல்வி தொண்டு எல்லா மக்களுக்கும் கிடைக்க வேண்டும். குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு, வாழ்க்கையின் ஓரத்தில் இருக்கின்ற மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த திட்டங்களை கொண்டு வந்தோம். இங்கு பிஸ்னஸ் ஓரியன்டேஷனே இல்லை, மாறாக இது எல்லோருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக குறைந்த அளவு நாங்கள் வரி ஃபீஸ் பெற்று டொனேஷன் பெற்று செய்கின்றோம். எனவே இந்த முயற்சியை பாராட்டுகின்ற சமயத்தில் அனைத்து மக்களும் இங்கு வந்து, மாணவர்கள் மாணவிகள் வந்து படித்து எதிர்காலத்தை சீரும் சிறப்புமாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.